கீழ்வேளூர் திருத்தலத்தில் அமைந்துள்ள அஞ்சுவட்டத்தம்மன் சன்னதி அம்பிகை சுந்தரகுஜாம்பிகையின் ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. புராணக் கதைகளின்படி முருகப்பெருமான் வீரஹத்தி தோஷத்தை நீக்க கீழ்வேளூரில் தவம் செய்தபோது மாயைகள் அவரது தவத்திற்கு இடையூறு செய்ய முயன்றன. அப்போது சாந்த ஸ்வரூபியான சுந்தரகுஜாம்பிகை பத்ரகாளி வடிவில் பத்து திருக்கரங்களுடன் வடதிசை நோக்கி நான்கு திசைகளிலும் ஐந்தாவது திக்கான ஆகாயத்திலும் இருந்து முருகப்பெருமானின் தவத்திற்கு இடையூறு வராமல் காத்தார். இதனால் அம்பிகைக்கு அஞ்சுவட்டத்தம்மன் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இக்கோவில் சோழர் அரசன் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாடக்கோவில்களில் ஒன்றாகும். கோவிலின் ராஜகோபுரம் ஏழு நிலைகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோபுரத்திற்கு எதிரில் முருகப்பெருமான் உருவாக்கியதாக கூறப்படும் சரவண தீர்த்தம் உள்ளது. கோவிலின் உள்ளே வசந்த மண்டபம் காணப்படுகிறது. மூலவர் கேடிலியப்பர் சுயம்பு திருமேனியுடன் பெரிய ஆவுடையார் மெல்லிய பாணத்துடன் லிங்க உருவில் காட்சி தருகிறார். அம்பிகை சுந்தரகுஜாம்பிகையின் சந்நிதி தெற்கு நோக்கியுள்ளது. அஞ்சுவட்டத்தம்மன் சன்னதி முதல் பிராகாரத்தில் முருகன் சன்னதிக்கு முன்னால் வடபக்கத்தில் தனியாக அமைந்துள்ளது. இத்தலத்தில் குபேரருக்கு தனி சந்நிதி இருப்பது ஒரு சிறப்பம்சமாகும். மேலும் இத்தல முக்குருணி விநாயகர், ஜெயசுந்தர விநாயகர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். தட்சிணாமூர்த்தி மிகப் பழமையான திருமேனி. இத்தலத்தில் உள்ள ஏகபாதமூர்த்தி திருவுருவம் தனிச்சிறப்புடையது. இவ்வாறு கீழ்வேளூர் அஞ்சுவட்டத்தம்மன் கோவில் அதன் புராண வரலாறுகள் மற்றும் சிறப்பம்சங்களால் பக்தர்களை ஈர்த்து அவர்களுக்கு அருள் பாலிக்கிறது.